குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய பதிவு தொண்டர்கள் முதல் தலைவர்கள் வரை. இது என்ன சார் வித்தியாசமான தலைப்பாக இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். விளக்கத்தை நான் சொல்கிறேன். இன்றைய பதிவு தனுசு ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவு. பதிவு முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தொண்டர்கள் முதல் தலைவர் வரை, இதுதான் அரசியல் சார்ந்த வீடியோவாக இருக்குமோன்னு நினைக்கிறவங்களுக்கு இல்லை. நம்மளுடைய பொருளாதார நிலைமையை தான் தொண்டன் தலைவன்ற வார்த்தை மூலமாக நான் குறிப்பிடுறேன். நம்ம வாழ்க்கையில் 80% மக்கள் தொண்டர்கள்ன்ற இடத்துல தான் பொருளாதார ரீதியாக நம்ம பின்தங்கி தான் இருக்கோம். மிச்சம் இருக்கக்கூடிய 20% மக்கள் தான் பொருளாதாரத்தில் கொஞ்சம் முன்னேறிய நிலையில் இருக்கிறாங்க. பணத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லைன்ற லெவலில் இருக்கிறவங்க. தொண்டர்களாக இருக்கக்கூடிய நம்ம தலைவர்களாக எப்படி மாறுறது? ஏதோ சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் நடக்குது, ஆனால் பெரிய மாற்றங்கள் ஒன்றும் லைஃப்பில் இல்லையே அப்படின்ற மாதிரி கேட்குறவங்களுக்கு வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய, பொருளாதார நிலையை தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு முயற்சி இந்த பதிவு. சரி, முதல்ல தொண்டர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் தலைவனாக மாறணும்னா 4 விஷயத்தை கையில் எடுத்துக்கங்க. முதல் விஷயம், உங்களுடைய முயற்சிகளை எந்த துறையில் செலுத்துவது. அதுக்கும் முன்னாடி நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பிடிக்கும் பிடிக்காது, உங்களுக்கு எது சரியாக வரும் வராதுன்றது தெரிஞ்சுக்கணும். கரெக்டாக? தனுசு அப்படின்ற அந்த ஒரு ராசி பஞ்சபூத தத்துவத்தில் நெருப்பின் தத்துவத்தை ஆதார சக்தியாக கொண்டு விளங்கக்கூடிய ஒரு ராசி. அது லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் உங்களுக்கு நெருப்பு தான் ஆதார சக்தி. அப்போது உங்களுடைய தன்மை நெருப்பின் தன்மையை ஒத்து தான் இருக்கும். தனுசுல பிறந்தவங்களில் நிறைய பேர், அதுலேயும் இந்த மூலமும் பூராடமும், அதுலேயும் குறிப்பாக பூராடம் சண்டைக்காரங்க. அவங்களுக்கு சண்டை ஒரு கான்ஃப்ளிக்ட் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். கான்ஃப்ளிக்ட்டு, முரண்பாடான கருத்துள்ளவர்கள் கூட வேலை செய்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த முரண்பாடான கருத்துள்ளவர்கள் கூட தான் போட்டி போட்டு ஜெயிக்க முடியும். அந்த போராடி ஜெயிக்கிறதுன்ற அந்த ஃபீலிங் உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் தனுசுக்கு. உங்களுக்கு நடுநட்சத்திரமாக வருது பூராடம்ன்றதுனால உங்கள் ராசியினுடைய தன்மையும் கிட்டத்தட்ட போராட்டத்தினுடைய தன்மை தான். இன்னொன்று, தனுசு மட்டும்தான் போர் குணம் கொண்ட ராசி. மற்ற ராசிகளுடைய சின்னங்களை பார்த்தீங்கன்னா போர் சார்ந்த தளவாடங்கள் எதையுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் தனுசுல மட்டும்தான் வில்லம்பு இருக்குது. அதே மாதிரி போருக்கு பயன்படக்கூடிய குதிரையினுடைய அந்த அம்சமும் மூளையாக இருந்து செயல்படக்கூடிய மனிதனுடைய அம்சமும் சேர்ந்த ஒரு ராசி தனுசு. ஸோ தனுசு எப்படின்னா மனிதன் பாதி மிருகம் பாதின்ற மாதிரி. ஆனால் எப்படி ஒரு அம்பு விட்டா நேராக போய் அதனுடைய டார்கெட்டில் குத்தி அப்படியே நிற்குமோ அந்த மாதிரி இவங்க நோக்கத்தை ரொம்ப தீவிரமாக ஃபாலோ பண்ணக்கூடியவங்க.
ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்கன்னா அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை அப்படி. ஆனால் கஷ்டப்பட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அதுதான் அவங்களுடைய ஒரு இயற்கை குணாதிசயம். உதாரணத்துக்கு ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வேலைக்கு போவாங்க, வேலைக்கு போனதுக்கப்புறம் அந்த வேலை போர் அடிச்சிடும். ரொம்ப கஷ்டப்பட்டு சண்டை போட்டு ஒரு கல்யாணம் பண்ணுவாங்க, பயங்கரமாக போராடி, அதுக்கப்புறம் பொண்டாட்டி போர் அடிச்சிடும். நிறைய சவால்களுக்கு பிறகு ஒரு வீடு வாங்குவாங்க. ஆனால் அந்த லோன்லாம் கட்டி முடிச்சு வீடு சொந்தமானோன்னு அந்த வீடு போர் அடிக்கும். என்னடா வீடு இது அப்படின்ற மாதிரி ஒரு மற்றவங்களுக்கெல்லாம் இல்லை, இவங்களுக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு தோணல் இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு ஏழாவது ராசியாக வரக்கூடியது மிதுனம். அப்போ அந்த புதனுடைய வினோதத்தன்மை தான் இவங்களுக்கு பிடிக்கும். புதுசு புதுசாக புதுசு புதுசாக இருக்கக்கூடிய விஷயங்களை தேடக்கூடியவர்கள் தனுசு. இதுதான் உங்களுடைய பொதுவான குணாதிசயம். அதே மாதிரி உங்களுக்கு 10ஆம் வீடாக வரக்கூடியது கன்னி. அப்போது அந்த கன்னியினுடைய அமைப்புகளை கொண்ட தொழில் தான் உங்களுக்கு அமையும். கன்னியினுடைய நடுநட்சத்திரம் ஹஸ்தம். அப்போ சந்திரனுடைய அந்த ஹஸ்தம் நடுநட்சத்திரமாக இருந்து இயக்கக்கூடிய கன்னி ராசி என்ன தொழில் வாய்ப்புகளை கொடுக்கும்ன்றதை நீங்கள் பார்த்துக்கணும். கன்னி ஒரு நிலராசி, பஞ்சபூத தத்துவத்தில் நிலம். அப்போது பெரும்பாலும் இவங்க வீட்டில் இருந்து பிஸ்னஸ் நிறைய பண்ணுவாங்க. உட்காந்த இடத்துல ஃபோன் பேசுறது, ஃபோன்லேயே டீல் முடிக்கிறது, real estate dealing, brokerage, consultation, share market, insurance brokerage, trading, அதில் வர brokerage, commission துறை, இரட்டை தொழில் அமைப்புகள் இவங்களுக்கு நிறைய ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இரட்டை தொழில் அல்லது இரட்டை வருமானம், இரண்டு விதமான வருமானங்கள் இவங்க வாழ்க்கையில் பெரும்பகுதி ஏற்படும். பெரும்பாலுமே ஒரு நிரந்தரமான மாசா மாதம் வரக்கூடிய வருமானம் மாதிரி இவங்களுக்கு வராது. இவங்களுக்கு வருமானம் எப்படி வரும்னா, ஒரு 2 மாதம் ஒன்றும் இருக்காது, மூணாவது மாதம் ஒரு 2 லட்ச ரூபா அந்த மாதிரி இப்படி வரும். லைஃப் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் ஒரு தனுசு ராசி லக்னத்தில் சேர்ந்தவங்களுடைய வாழ்க்கையை அப்படியே எடுத்து அவங்க வாழ்க்கை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும். ஓ, பெரும்பகுதி இப்படி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி புரியும். அதான் உடனே தனுசு ராசியில் ஏதோ ப்ரைவேட் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பசங்க எந்திரிச்சு, சார் நான் தனுசு தான், கடந்த 5 வருஷமாக நான் ஐடியில் வேலை பார்க்குறேன், எனக்கு மாதம் மாதம் சம்பளம் வருதுன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு 35-40 வருஷம் இருக்குது வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கையை முழுசாக வாழ்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நிரந்தர வருமானம் அப்படின்ற விஷயம் ரேராக தான் செட் ஆகும். அல்லது வாழ்க்கையில் ஒரு டைமில் இருக்கும், ஒரு 5 வருஷம் 6 வருஷம், ஒரு அதிகபட்சம் ஒரு 10 வருஷம் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது, வேறு ஏதாவது நீங்கள் செய்வீங்க. இதுதான். சரி, இப்போது உங்களுடைய தன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? உங்களுடைய தன்மை நீதி, நியாயம், நேர்மைக்காக போராடக்கூடிய குருவினுடைய ராசி. ஆனால் அந்த போர் குணம் அப்படின்றது அதிகமாக இருக்கும். ஸோ வம்பு சண்டைக்கு போக மாட்டேன், வந்த சண்டையை விட்டுறவே மாட்டேன் அப்படின்றதுல தனுசு ரொம்ப துல்லியமாக இருப்பாங்க. அதுலேயும் இவங்ககிட்ட சேலஞ்ச் பண்ணி ஒரு வேலையை கொடுத்தா முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்கள்.
பொதுவாகவே இயற்கையான குருவினுடைய குணாதிசயம் இருக்கும். சண்டையை போட்டாலும் அந்த சண்டையில் ஒரு நேர்மை இருக்கணும், நியாயம் இருக்கணும்னு நினைப்பவங்க. எதிரியாகவே இருந்தாலும் அவனை தப்பான வழியில் தோக்கடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. இதெல்லாம் தனுசினுடைய பொது குணம். உங்கள் தொழிலினுடைய தன்மை நிரந்தர வருமானம் அப்படின்றது ஒரு குறுகிய கட்டம் மட்டும்தான். இரட்டை வருமானம்ன்றது இருக்கும். ஏன்னா கன்னி ஒரு இரட்டை ராசி. ரெண்டு இடத்துல உங்களுடைய எஃபர்ட் போட்டு ரெண்டு விதமான வருமானத்தை பெருக்கணுன்றதுக்காக நீங்கள் ரொம்ப போராடுவீங்க. ஒர்க் பண்ணிருக்கவங்க ஒரு சைடில் ஒரு பிஸ்னஸ் இன்கம் வரணும்னு நினைப்பாங்க, பிஸ்னஸ் பண்ணிருக்கவங்க இன்னொரு பிஸ்னஸ் இன்கம் வரணும்னு நினைப்பான். அந்த மாதிரி பொதுவாகவே தனுசுல பிறந்தவங்களுக்கு ஆண் குழந்தைங்க மேலே அலாதி பிரியம். அதுலேயும் குறிப்பாக தந்தை மகன் இந்த ரெண்டு கனெக்ஷனும் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒருவேளை சின்ன வயசுலேயே ஏதாவது உங்கள் ஜாதகத்தில் ரொம்ப மோசமான அமைப்புகள் இருந்து சின்ன வயசுல வந்து உங்களுக்கு தந்தை பிரிஞ்சு இருக்கக்கூடிய அமைப்பு அல்லது தவறி போயிருக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் அவர்களுடைய ஆசி அல்லது அவங்க ஏதோ செஞ்சு வச்சுட்டு போன ஒரு விஷயம் உங்களோட எப்பயுமே உங்களுக்கு கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருக்கும் உங்கள் லைஃப்பில். இப்போ 4 விஷயங்கள் சொன்னேன் தனுசு ஃபாலோ பண்ணணும் தொண்டனாக இருந்து தலைவனாக மாறணும்னா. முதல் விஷயம், எந்த துறையில் தொழிலை தேர்ந்தெடுப்பது. நான் சொன்னேன் உங்களுக்கு 10ஆம் வீடு என்னவா இருக்குது, கன்னி. கன்னியில் என்ன மாதிரி அமைப்புகள் இருக்கும் சொன்னேன். புதன் சார்ந்த தொழில்கள் இருக்கும், ஆடிட்டிங், எழுத்துத்துறை, பத்திரப்பதிவுத்துறை, டெஸ்க் ஜாப், கவர்மெண்ட்டில் வந்து இந்த கணக்கு பார்க்குற வேலை, அக்கௌண்ட்ஸ் பண்ணுற வேலை, கிளர்க்கு, குமாஸ்தா, டைப்பிஸ்ட், இந்த மாதிரி பிஏ வேலை, பிஆர்ஓ கம்யூனிகேஷன் பண்ணுற வேலை, மார்க்கெட்டிங் துறை, ஒரு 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 பொருளையோ அல்லது ஒரு வேறு ஏதாவது ஒரு விஷயத்தையோ இன்னொருத்தங்களுக்கு விற்கிறது, ஒரு விஷயத்தை கொஞ்சம் அதிகமாக வேல்யூ ஏற்றி மக்கள்கிட்ட நல்ல அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி விற்கிறது, அதனால் அதில் வர்ற கமிஷன் போனஸ் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி தொழில், advertisement agency, ad agency, journalist, media, புதன், ஜோதிடம், ஆடிட்டிங், வக்கீல். அதுலேயும் நீங்கள் வந்து தனுசு வந்து ஒரு நீதித்தன்மை, குருவினுடைய ராசி, ஸோ நீதித்துறை. அப்போ வக்கீல், ஜட்ஜுங்கள் கூட தனுசுல இருப்பாங்க, உங்களுக்கு தொழிலாக அமையும். அப்போ இந்த மாதிரி துறைகளில் உங்களுடைய தொழிலை அமைச்சுக்கணும். புதன் சார்ந்த துறை, குரு சார்ந்த துறை, இவ்வளோதான். சார் அப்படி பார்த்தா இராணுவத்தில் இருக்க மாட்டோமா, அப்படி பார்த்தா போலீஸில் இருக்க மாட்டோமா, இல்லை துப்புரவு பணியாளராக இருக்க மாட்டோமா, இல்லை சாதாரண ஏதாவது ஒரு இருக்கலாம். பெரும்பாலும் உங்களுடைய தன்மை இப்போ நான் சொன்ன விஷயங்களுக்குள்ளே தான் இருக்கும் வேலைத்தன்மை. ஒருவேளை உங்கள் ஜாதக அமைப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்து நான் சொன்னதுக்கு சம்மந்தமே இல்லாத ஏதாவது ஒரு துறை, அக்ரிகல்ச்சர் நான் சொல்லவே இல்லை, மருத்துவம் நான் சொல்லவே இல்லை, ஏன் தனுசில் டாக்டரே இருக்க மாட்டாங்களா, தனுசில் அக்ரிகல்ச்சரே இருக்க மாட்டாங்களா? இருக்கலாம், ஆனால் ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க. அப்படியே இருந்தாலும் அவங்களும் அந்த தொழிலில் மார்க்கெட்டிங் எப்படி பண்ணுறது, அந்த தொழிலில் எப்படி நீதி நேர்மையை நிலைநாட்டுறது, அந்த தொழில் எப்படி போராடுறது, அந்த தொழிலை மூளையை வச்சு எப்படி ஜெயிக்கிறது, இப்படி தான் யோசிப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அக்ரியில் இருப்பீங்க, ஆனால் பயிர் காப்பீட்டுக்கு இன்சூரன்ஸ் போடுவீங்க. காய்கறி அல்லது மற்ற விவசாயம் பண்ணுற விஷயங்களை இன்னும் அதிக விலைக்கு எப்படி விற்கிறதுன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டே இருப்பீங்க. புதுசாக எப்படி ஊடு பயிர் போடுறது, எப்படி அதை மார்க்கெட் பண்ணுறது, செக்கு போட்டு எண்ணெய் வைக்கலாமா, தோட்டத்துக்கு ஓரமாக நம்ம தோட்டத்தை ஒட்டி ஒரு சின்னதாக ஒரு செக்கில் ஆட்டின எண்ணெய்ன்னு சொல்லிட்டு விற்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வேலைகள் நிறைய செய்வீங்க.
ஏன்? இதெல்லாம் புதன் சம்மந்தப்பட்டது. என் தொழில் எப்படி இன்னொரு வருமானத்தை பெருக்கிறது, இந்த மாதிரி வேலை. சரி, இரண்டாவது உங்களுடைய தொழில் சார்ந்த வளர்ச்சிகளை தொண்டர்களாக இருக்க நீங்கள் தலைவனாக மாறணும்னா அடுத்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய ரெண்டாவது பாயிண்ட்டு, அதாவது காலம் கருதி செய்யக்கூடிய வேலை. ஒரு எல்லாருமே ஒரு 20,000 சம்பளம் வாங்குற ஒரு பையன் திடீர்னு ஒரு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறான்னு வச்சுங்களேன், கிடைக்கலாம் கிடைக்காம போகலாம். ஆனால் அந்த வேலைக்கு அப்ளை பண்ணிட்டு இருக்கிற வேலையை விட்டால் இருக்கிற வேலையும் போயிடும், அது ரிஸ்க்கு. ஆனால் அந்த ரிஸ்க்கை நீங்கள் லைஃப்பில் எப்பயாவது ஒரு கட்டம் எடுத்தால் மட்டும்தான் 1 லட்ச ரூபா வேலைக்கு நீங்கள் போக முடியும். கரெக்டாக? அப்போ அந்த ரிஸ்க்கை எப்படி எடுக்க, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ரிஸ்க்கு எந்த இடத்துல தொழிலில் நீங்கள் வளரணுன்றதுக்காக ரிஸ்க் எடுத்தீங்கனாலும் அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்குன்னு சில நேரங்கள் இருக்குது, எடுக்கக்கூடாத சில நேரங்கள் இருக்குது. இதை தெரிஞ்சு செய்யணும். அப்போ தனுசுக்கு நட்பு கிரகங்கள் யார்? செவ்வாய் நட்பு கிரகம். அடுத்து யார் நட்பு கிரகம்? சூரியன் நட்பு கிரகம். அடுத்து யார் நட்பு கிரகம்? குரு நட்பு கிரகம். ஸோ செவ்வாய், சூரியன், குரு இந்த 4 கிரகங்களுடைய தசை, புக்தி, அந்தர காலங்களில் நீங்கள் முக்கியமான செயல்களை செய்யலாம். அல்லது தனுசு ராசியில் தனுசு லக்னமாக இருக்கீங்க, குரு பார்வை உங்கள் ராசி லக்னத்துக்கு இருக்குது, அதே மாதிரி ஏதோ ஒரு நல்ல கிரகத்தோட தசை புக்தியில தான் இருக்கீங்க, அப்போ எடுக்கலாம். எப்போ எடுக்கக்கூடாது? குரு 8ல் மறையிறாரு, குரு 6ல் மறையிறாரு, குரு 12ல் மறையிறாரு, அப்போ எடுக்கக்கூடாது. குரு நீச்சமாக இருக்கார் 2ல், எடுக்கக்கூடாது. குரு தனுசுல 1ஆம் வீட்டில் இருக்கார், ஜென்ம குரு, எடுக்கக்கூடாது. குரு 10ல் கன்னியில் இருக்கார், எடுக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி எப்பெல்லாம் எந்தெந்த விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு ஒரு கணக்கு இருக்குது. ஏன் சார் குருவை மட்டும் சொன்னீங்க, மற்ற கிரகம் செவ்வாய் சூரியன்லாம் சொல்ல? இவங்கெல்லாம் மாதம் மாதம் மாறுவாங்க. ஸோ இவங்களை பற்றி பெருசாக பாதிப்பு இல்லை. இந்த மாதம் சரியில்லைன்னா அடுத்த மாதம் நீங்கள் ஒரு இது பண்ணிக்கலாம். ஆனால் குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மாறுவார், சரியா? அதனால் அடுத்து நீங்கள் முக்கியமாக செய்து கொள்ள வேண்டியது என்னென்னா, மூன்றாவது மிக மிக முக்கியமான பாயிண்ட், கூட வச்சுக்கக்கூடிய ஆட்கள் யார்? சொந்த தொழில் செஞ்சாலும் நமக்கு சொந்த தொழிலில் நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, அதே மாதிரி நமக்கு பொருள் வாங்கி விற்கக்கூடிய பையர் செல்லரு, ஓகே, நம்மக்கிட்ட பொருள் வாங்குறவங்க, வாடிக்கையாளர், அதே மாதிரி நமக்கு கடன் கொடுக்குறவங்க, லோனு ஃபைனான்ஸ்காரங்க, நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா கூட வேலை பார்க்குற பசங்க, ஃப்ரெண்ட்ஸு, மேலதிகாரி, உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ரிப்போர்ட்டிஸு, இந்த மாதிரி உங்களுடைய அன்றாட தொழிலை தீர்மானிக்கக்கூடிய நபர்கள், தொழிலின் வளர்ச்சியை அல்லது வீழ்ச்சியை தீர்மானிக்கக்கூடிய நபர்கள் யாரோ அவர்கள் உங்களுக்கு சாதகமான ராசி அமைப்புகளில் இருக்கிறவங்களா இருந்தால் உங்களுடைய வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். அப்போது தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு எந்த ராசிகள் சாதகமாக இருக்கும்? மேஷம், சிம்மம், மீனம், இதெல்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, துலாம் ராசியில் இருக்கிறவங்க, துலா ராசியில் இருக்கிறவங்க தனுசுக்கு ஒத்து வராங்க. ஏன்னா துலாம் 11, ஆனால் சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஆகாது. அதனால துலா ராசி இருக்கவங்க அடுத்த கட்டம். ரெண்டாம் பட்சத்தில் இருக்கிறவங்க யாரெல்லாம்? விருச்சிகம், katakam, துலாம், இவங்கெல்லாம் ரெண்டாம் பட்சத்தில் இருக்கவங்க தான். அப்போ மற்றவங்களாம் எங்களை கெடுத்துருவாங்களா, தீமை செஞ்சிருவாங்களான்னா அப்படி கிடையாதுங்க. அது உங்களுடைய இப்போ காலகட்டத்தில் உங்களுக்கு விதிப்படி அவங்க கூட வேலை செய்யணும்னு இருக்குது. அவங்களும் வேணும்லாம் செய்ய மாட்டாங்க. உங்களுடைய இரண்டு பேரினுடைய ராசி அமைப்புகள் சில நேரங்களில் கஷ்டத்தில் கொடுத்துரும். சரியா? இது வரைக்கும் இருக்கிறத நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. இதுக்கு மேலே புதுசாக ஒரு நபர்கள் வராங்கன்னா, சில குறிப்பிட்ட ராசிகள் வந்தாங்கன்னா அவங்கள கொஞ்சம் நீங்கள் நம்பலாம், அவங்கள கொஞ்சம் நீங்கள் அதிகம் அக்கறை எடுத்துக்கலாம், அவங்ககிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஃப்ரெண்ட்லியாக பேசலாம். மற்ற ராசிகள்கிட்ட கொஞ்சம் அளவாக வச்சுக்கோங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. பேசாமையே இருக்கணும்னோ இல்லை வேலையை விட்டு துரத்தி விட்டுறணும்லாம் சொல்லல, அது தப்பு. பிரச்சனைகள்னு ஒன்று வேலை பார்க்குற இடத்துல வந்தால் பெரும்பாலும் அந்த பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய நபர்கள்னு போய் பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு ஆகாத ராசிகளாக தான் இருப்பாங்க. சரியா? சரி, ஓகே. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் வருது, உங்கள் பாஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு உங்களை பற்றி நல்ல விதமாக பேசிடுறாரு, மேலிடத்துல ப்ரொமோஷன் நல்லா வருது, உங்கள் பாஸோடைய ராசி அல்லது லக்னத்தை எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக நான் சொன்ன சாதகமான ஏதாவது ஒன்றில் இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி சாதகமான சூழலை நம்மளை சுற்றி வச்சுக்கக்கூடிய அமைப்பு இது வந்து மூணாவது முக்கியமான பாயிண்ட். இப்போ நீங்கள் அரசியல் துறையில இருக்கீங்க, அரசியல்வாதி, அரசியல் தொண்டர்களாக இருக்கீங்க, இல்லை தலைவர்களாக இருக்கீங்கன்னு வச்சுங்களேன். உங்கள் தொண்டர்கள் எப்படி இருப்பான், என்ன ராசின்லாம் கேட்க முடியாது, கரெக்டாக? ஆனால் உங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் காசு பணம் கையாளுறது, ஒரு உங்களுடைய பர்சனல் சீக்ரெட்ஸ் எல்லாம் தெரிஞ்ச ஆட்கள், அல்லது அட்வைஸ் பண்ணக்கூடிய ஆட்கள், இந்த மாதிரி இருக்கவங்களையாவது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது, என்ன ராசி லக்னம்னு. ஏன்னா அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது மாதிரி தனுசு ராசிக்காரங்க ஆர்டர் போடுறதுல கில்லாடிங்க. இப்போ நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் உங்கள் ஆர்டரை அப்படியே அச்சு பெறலாமல் செயல்படுத்தக்கூடிய நபர்களை கூட வச்சுக்கோங்க. சரி, இது மூணாவது. நான்காவது மிக முக்கியமான லாஸ்ட் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, எவ்வளோதான் நீங்கள் தொண்டர்லேருந்து தலைவனாகிறதுக்காக என்னென்ன முயற்சிகள் செய்தாலும் வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டம், வீழ்ச்சி, பிரச்சனைகள்ன்றது வரத்தான் செய்யும் கால நேரங்களுக்கு பொறுத்து. அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது என்ன பரிகாரங்கள், என்ன வழிபாடுகள் செஞ்சால் சீக்கிரமாக வெளில வரலாம். உங்களுடைய ராசிக்கு, அதாவது தனுசுக்கு மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு, சிவ ஆலயங்கள். நீங்கள் வந்து உக்காந்த இடத்துல கண்ணை மூடி நம சிவாயன்னு சொன்னாலும் உங்களுக்கு போதும், அந்த அளவுக்கு சிவ வழிபாடு. ருத்ராட்சை உங்களுடைய உடம்புலையோ அல்லது நீங்கள் சாமி கும்பிட்ற இடத்துல படத்துலையோ ருத்ராட்ச மாலை அல்லது ருத்ராட்ச ஒரே ஒரு ருத்ராட்சமாவது நீங்கள் பயன்படுத்தணும்.
சிவச்சின்னங்கள்னு சொல்லக்கூடிய திருநீரும் ருத்ராட்சமும் கபாலமும் நீங்கள் வந்து அடிக்கடி பார்க்கணும். கபாலம்னா என்ன? மண்டை ஓடு. சார் மண்டை ஓட்டுக்கு எங்கே சார் போவோம்? ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஃபோட்டோவில் அல்லது பைரவர் ஃபோட்டோ வச்சிங்கன்னா அதில் மண்டை ஓடு இருக்கு அவரோட இதில், அவ்வளோதான். சிவச்சின்னங்கள்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை சிவச்சின்னங்கள்னா என்ன? பஞ்சாட்சரம் ஒன்று, திருநீருன்னு ஒன்று, ருத்ராட்சம்ன்றது ஒன்று, நந்தியோட கொடி ஒன்று, கபாலம் ஒன்று. இதெல்லாம் சிவச்சின்னங்கள். இதெல்லாம் சிவனோட எப்பயுமே இருக்கக்கூடிய சொத்துக்கள். அப்போ இந்த விஷயங்களை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தணும் அல்லது பார்க்கணும். சரிங்களா? வழிபட வேண்டிய ஆலயம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் இது பண்ண வேண்டியது எங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் ரொம்ப விசேஷமான. அங்கே இருக்க முத்துக்குமார சுவாமியும் வைத்தியநாத சுவாமியும் ரொம்ப சிறப்பு. சிவ ஆலயங்கள், முருகப்பெருமான் ஆலயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நெருப்பு ராசி, நெருப்பு லக்னம், மலை மேலே இருக்கக்கூடிய சிவாலயம் அல்லது மலை மேலே இருக்கக்கூடிய முருகன் ஆலயம் ரொம்ப பயன் தரும். ஸோ இதுதான் நீங்கள் வழிபட வேண்டிய விஷயம். இதை பயன்படுத்தி வாழ்க்கையில் கரெக்டாக உங்களுடைய தொழில் மற்றும் விஷயங்களை அமைச்சிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து வந்திருந்தால் கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்க, எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ஒத்து வந்ததுன்றது. வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டாலும் கமெண்ட்டில் போடுங்க. உங்கள் ஜாதகம், லக்னம், ராசி எதுனே தெரிலன்னா இங்கே கீழே கமெண்ட்டில் ஃபஸ்ட்டில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போய் நம்மளோட வெப்சைட்டில் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் அங்கே கணிச்சிக்கலாம். ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, பிரசன்னம் பார்க்கணுன்னாலோ, வேறு ஏதாவது நேரம் குறிக்கணுன்னாலோ, பொருத்தம் பார்க்கணுன்னாலோ கீழே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். லைஃப் லாங் நீங்கள் வச்சு பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பதிவு. சரிங்களா? இன்றைக்கி பார்த்துட்டு நாளைக்கு வேறு அப்படி கிடையாது. இதை அடிக்கடி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.